Hello friends, welcome back to our channel. Friends, இது வந்து கவர்மெண்ட் எக்ஸிபிஷனோட part 2 வீடியோ. அடுத்த ஸ்டால் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த உட்டன் டாய்ஸ் தான். இது பாருங்கள், கிளிகிளிப்பெல்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. குழந்தைங்களுக்கெல்லாம் அந்த மாதிரி வாங்கி கொடுத்தா ரொம்பவே நல்லாயிருக்கும். ரொம்ப நாளைக்கு வந்து இந்த டாய்ஸ்லாம் வந்து நம்ம வச்சுருந்து விளையாடலாம், அந்த மாதிரி இருந்தது. நிறைய டைப்ஸ் அதிலே இருந்தது. இதில் வந்து ஆர்டிஃபிஷியல் பிளான்ட்ஸும் வந்து வச்சுருந்தாங்க. நம்ம டெக்காருக்கு வைப்போம்ல, அந்த மாதிரி பிளான்ட்ஸும் வச்சுருந்தாங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட் சொன்னாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த ஃபுட் ஸ்டால்ஸ்லாம் போனோம். அதில் வந்து இந்த ஐஸ்கிரீம் வந்து டிஃப்ரெண்ட்டாக ஒரு விளையாட்டாக நமக்கு கொடுக்குறாங்க. அது நம்ம கையில் வாங்கணும். அது நிறைய ஏமாற்றுவாங்க, நம்ம அது கடைசியில் கையில் கொடுப்பாங்க. வேடிக்கையாக இருக்கும் இது நம்ம பார்க்குறதுக்கு. எத்தனை பேர் இது சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்கள் கமெண்டில். இது வந்து எங்கள் வீட்டில் எங்கள் மாமா வந்து சாப்பிட்டாங்க. ஸோ அந்த வீடியோ உங்களுக்கு வந்து இதை அட்டாச் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த உட்டன் திங்ஸ் தான். இது வந்து சாமி சிலை இந்த மாதிரி நிறைய திங்ஸ் வச்சுருந்தாங்க. பென் ஸ்டாண்டு, அப்புறம் ஸ்டாச்சு, நிறைய குட்டி குட்டி சாமி சிலைகள்லாம் வச்சுருந்தாங்க. அதில் பாருங்கள், விநாயகர் வந்து அடுக்கடுக்காக ஒரு டிஃப்ரெண்ட்டாக வந்து பெரிய சைஸில் விநாயகர் வச்சுருந்தாங்க. கீ செயின்ஸும் இருந்தது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் ஃபஸ்ட்டு வீடியோவில் வந்து ஒரு சிஸ்டர் வந்து சொல்லியிருப்பாங்க, சோப்பு சாமான் தான் வந்து எனக்கு வந்து மெமரிஸ்க்கு வருது அப்படின்ட்டு. அவங்க கமெண்ட்டை பார்த்துட்டு எனக்கு ஒரே சந்தோஷம். இது வந்து அடுத்து இந்த வீடியோவில் ஆட் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் இப்போ வந்து மெட்ராஸ் விளையாட்டு சாமான்னு சொல்லி சொன்னாங்க. விலையும் சீப்பாக இருந்தது. இதெல்லாம் 20 ருபீஸ். நான் இப்போ கையில் எடுத்த மாடல்லாம் வந்து 20 ருபீஸு. இதுலேயே வந்து நிறைய வெரைட்டிஸ் இருந்தது விளையாட்டு சாமான்கள் எல்லாம். அதுலேயே வந்து இந்த தண்ணி அடிக்கிற பைப்புலாம் வந்து நான் சின்ன வயசுலேருந்து பார்த்துட்ருக்கேன். கூடை இதெல்லாம் அதே மாதிரி இருக்குது. ஆனால் அதுலேயே வந்து மிக்சி, ஃப்ரிட்ஜு இந்த மாதிரி ஐட்டம்ஸும் இருந்தது. இது பாருங்கள், நெக்ஸ்ட்டு நம்ம கண்காட்சினாலே நம்ம இது இல்லாமல் நம்ம இது பார்க்காம வெளியே வரமாட்டோம். விளையாட்டு இந்த ரைடெல்லாம் தான் நெக்ஸ்ட்டு நாங்கள் பார்த்தோம். இது வந்து இந்த கப்பன் சாசர் மாதிரி க்ராஸாக போயிட்டுருக்கு. அடுத்து இந்த பஜ்ஜி அப்பளம்லாம் ரெகுலராக நம்ம பார்க்குறது தான். ஸோ அதுவுமே ரைட் சைடில் இருக்குது. ராட்டினம் பாருங்கள், ராட்டினம் நிறைய பேருக்கு பிடிக்கும். ஸோ அதுவும் இருந்தது. நெக்ஸ்ட்டு வந்து இந்த கவர்மெண்ட்டில் வந்து இந்த மாதிரி மாடல்லாம் வச்சுருப்பாங்க. இது வந்து ஊராட்சி வளர்ச்சின்னு சொல்லிட்டு அந்த துறையோட சிறப்பு அந்த தொகுப்பு வந்து மாடலாக வச்சுருக்காங்க, மினியேச்சரில் வச்சுருக்காங்க. ஒவ்வொன்றுமே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அது இல்லாமல் நம்ம சேலத்தில் என்னென்னலாம் கவர்மெண்ட்டு ஸ்கீம்ஸ் இருக்குது, அது எப்படி செயல்படுத்தியிருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம இது மூலிமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். சில பேருக்கு இது பார்க்குறதுல ரொம்ப ஆர்வமாக இருக்கும். எனக்கும் அப்படி தான். குட்டி குட்டி லைட்டு, ரோடு, அதில் வந்து வாட்டரு செட்டிங்லாம் ஒரிஜினலாக பண்ணியிருப்பாங்க. வீடெல்லாம் பாருங்கள், லைனாக எவ்வளோ அழகாக இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா தோட்டக்கலை வேளாண் துறையோட இது.
இதுலேயுமே அப்படி தான் அவங்க என்னென்ன ஸ்கீம்ஸ்க்கு இப்போ லேட்டஸ்ட்டாக கொண்டு வந்திருக்காங்க அப்படின்றது எல்லாமே இந்த கிளினிக்கு, அப்புறம் வந்து கோட்டர்ஸு, இதெல்லாம் பாருங்கள். அந்த பில்டிங் கோட்டர்ஸோட பில்டிங் தான் வந்து இந்த மாதிரி காமிச்சிருக்காங்க. அதோட அப்படியே அந்த மாடலை வந்து அப்படியே நமக்கு கொடுத்துருக்காங்க புரிகிற மாதிரி. இதெல்லாம் பாருங்கள், அப்படியே செட்டிங்கே வந்து சூப்பராக இருக்குது. இதோட பிக்சர்ஸும் வந்து அதோட திட்டங்களும் வந்து கொடுத்துருந்தாங்க ஃபோட்டோவில். இந்த பஸ் ஸ்டாண்ட் வந்து உங்களுக்கு தெரியும், பழைய பஸ் ஸ்டாண்ட் வந்து இப்போ ஃபஸ்ட் ஃப்ளோரோட கொடுத்துருக்காங்க இல்லையா, அதை அப்படியே கொடுத்துருக்காங்க. ஸோ யாரெல்லாம் இதெல்லாம் மிஸ் பண்ணாமல் பார்த்தீங்கன்றதும் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய நல்ல சூப்பரான விஷயங்கள்லாம் இந்த வீடியோவில் நான் கவர் பண்ணியிருக்கேன். மூக்குநேரி இது நம்ம சேலம்ன்ற அந்த ஸ்பாட்டு. ஸோ ஏரியெல்லாம் ஒவ்வொரு ஏரியுமே வந்து எப்படி கனெக்ட் ஆகுது அப்படின்றதும் கொடுத்துருந்தாங்க. இது வந்து நீராவி ரோட் ரோலருங்களாம். அப்புறம் வந்து இதெல்லாம் பாருங்கள், ரோடெல்லாம் வந்து எப்படி கனெக்ட் ஆகுது. உணவு தெரு அப்படின்னு சொல்லிட்டு பள்ளப்பட்டியில் இருக்கான். நானே இப்போ தான் இந்த மாடல் மூலிமா பார்க்குறேன். இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இங்கே என்னென்னலாம் செஞ்சுருக்காங்க அப்படின்றது இதில் கொடுத்துருந்தாங்க. இது வந்து மகளிர் சுய உதவிக்குழுவில் என்னென்ன பண்ணுறாங்க அப்படின்றது இந்த ஸ்டாலில் வச்சுருந்தாங்க. ஜூட் பேக்கு, அப்புறம் வந்து இந்த பர்ஸு தாங்க ரொம்ப ஹைலைட்டு. இது பாருங்கள், 40 ரூபா தான் இந்த பர்ஸு. நல்லா 2 ஜிப்பு வச்சு சூப்பராக கிளாத்தில் வந்து ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. நான் இந்த பர்ஸ் எடுத்துக்கிட்டேன். நிறைய வந்து சேல் ஆகிடுச்சுங்களாம். அதுலேருந்து ஸ்லிங் டைப்பு பர்ஸு, குட்டி குட்டி பர்ஸும் இருந்தது. இது வந்து பிரேஸ்லெட்டு, மோதிரம்லாம் வச்சுருந்தாங்க. அப்புறம் இங்கேயுமே அந்த செல் பவுச்சு, சோப்பு, ஹேண்ட்பேக்கு நிறைய இருந்ததுங்க. ஒன்று ஒன்றும் சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருந்தது. நான் இன்னும் கூட 2 பர்ஸு வாங்கிட்டு வந்திருக்கலாமான்னு தோணுது. இந்த குட்டி பர்ஸ்லாம் வந்து 20 ரூபா தான். பெரிய பர்ஸு வந்து 40 ரூபா சொன்னாங்க. ஹேண்ட்பேக்லாம் குட்டி குட்டி ஹேண்ட்பேக்லாம் இருந்தது. அடுத்து வந்து பள்ளி கல்வித்துறை. இது வந்து ஸ்டூடெண்ட்ஸ்லாம் என்னென்ன அவங்க வந்து ப்ராஜெக்ட் பண்ணுவாங்க அப்படின்றது எல்லாமே இதில் வந்து அவங்க பண்ணதெல்லாம் வச்சுருந்தாங்க. நம்ம அம்மாங்களும் இந்த மாதிரி பண்ணியிருப்பாங்க, கேட்டு பாருங்கள். ஒயர்லலாம் நிறைய கிராஃப்ட் பண்ணியிருப்பாங்க. அது மாதிரி தான் இந்த குழந்தைங்க வந்து ஐ ஸ்டிக்கு, பேப்பரில், அப்புறம் சணலில், அப்புறம் வந்து இந்த கூடை பின்னுவாங்கள்ல அந்த ஒயரில், அப்புறம் பீட்ஸில், இது மாதிரி நிறைய வந்து ஆர்ட் பண்ணியிருந்தாங்க. அதோட ட்ராயிங்கு, மாலை, சாமிக்கு போடுற அந்த படத்துக்கு போடுற மாலை, இதெல்லாமே வந்து பார்க்கவே ஒரு ஆர்டிஸ்டிக்காக வந்து இருந்தது. குட்டி குட்டி கூடை, ஒரு கொடைங்க, இந்த மாதிரி நிறைய வந்து பண்ணியிருந்தாங்க.
இது மட்டும் என்னவோ ரொம்ப அட்ராக்டிவாக நான் வந்து எடுத்துக்கிட்டு இருந்தேன். வளையல், அப்புறம் பர்ஸு, இதெல்லாமே செஞ்சுருக்காங்க. அவங்க வந்து ஸ்டெடியோ ப்ராஜெக்ட்ஸும் இங்கே இருந்தது. இதெல்லாம் சோலார் சிஸ்டம் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ ஸ்கூலில் என்ன நம்ம கவர்மெண்ட்டு மூலிமா ப்ரொவைட் பண்ணுறாங்க அப்படின்றதும் அடுத்து வச்சுருந்தாங்க. புக்ஸு, யூனிஃபார்மு, அவங்க என்னென்னலாம் கொடுப்பாங்களோ அதெல்லாமே வச்சுருந்தாங்க. ஆனால் இதில் என்ன ஒரு சோகம்னா, இதில் எதுவுமே நாங்கள் வாங்கலை. எங்கள் வீட்டில் 3 பொண்ணுங்க, நாங்கள் ஒன்று கூட நாங்கள் இதில் வந்து கவர்மெண்ட் இதுன்னு நாங்கள் வாங்கவே இல்லை. ஏன்னா எல்லாம் ப்ரைவேட் ஸ்கூலில் படித்தனால பாரு கலர் பென்சில்லேருந்து தந்துட்டுருக்காங்க. கலர் புக்கு, ஸ்லிப்பரு, பேகு என்ன கொடுக்கல எல்லாமே கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருந்தோம். சாக்ஸ் முதற்கொண்டு எல்லாமே கொடுக்குறாங்க. ஸோ அதெல்லாம் தான் இந்த ஷூவு எல்லாமே நான் கவர் பண்ணியிருக்கேன். இது வந்து டிஎல்எம்னு சொல்லுவாங்க. படிக்கிறதுக்கு வந்து அவங்களுக்கு எய்டு, எஜுகேஷன் எய்டு, இதெல்லாம் பிஎட் படிச்சிருக்கவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். இந்த மாதிரி செஞ்சு நம்ம வந்து கமிஷனுக்கு வைப்பாங்க. அந்த மாதிரியான ஐட்டம்ஸும் இருந்தது. ரொம்பவே இனோவேட்டிவாக அண்ட் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. அப்புறம் வந்து இந்த ஸ்டேஜுக்கு பக்கத்தில் வந்து இந்த மாதிரி ஆட்டோமேட்டிக் கார்ஸு வச்சுருந்தாங்க. ஜீப் மாதிரி இருக்குது. குழந்தைங்கள வந்து அதில் 100 ரூபா வாங்கிட்டு ஒரே ஒரு ரவுண்டு அடிக்கிறாங்க. இது வந்து ரிமோட்டில் வந்து இது பண்ணுறாங்க. ஒரு ரவுண்டுக்கு 100 ரூபான்றது அதிகம்தான். இதுவுமே 50 ருபீஸ் தான் ஸ்னோபால்லாம். நாங்கள் அதெல்லாம் ஸ்கிப் பண்ணிட்டோம். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த மண் பொருட்கள் தான். இதெல்லாம் பார்த்திங்கன்னா கப்பு, உண்டியல், அது விளக்கு, இந்த சாம்பிராணி தூபம் போடுற கப்பெல்லாம் இருந்தது. எல்லாமே வந்து செம்ம ஃபினிஷில் வந்து அவங்க செஞ்சு வச்சுருந்தாங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட்டு சொன்னாங்க. அதுலேயே ரேட் போட்டிருக்காங்க. அப்புறம் கொலுக்கு தேவையான பொம்மையெல்லாம் கூட ஒரு ஸ்டெப் மாதிரி ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. அப்புறம் அது இல்லாமல் வந்து சமையலுக்கு தேவையான பாத்திரங்கள்லாம் வந்து குட்டி குட்டி பானை, அப்புறம் வந்து தட்டு, டம்ளரு, அப்புறம் வந்து தோரணம், வீட்டு தோரணம் கூட மண்ணில் வந்து செஞ்சு வச்சுருந்தாங்க. உருளி, அப்புறம் வந்து வாணல், இதெல்லாம் வச்சுருந்தாங்க. இது வந்து இந்த ஸ்டால் வந்து நம்ம கொஞ்ச நேரம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி தான் இருந்தது. என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பார்த்துட்ருந்தோம். வீட்டுக்கு தேவையான அனைத்து டெக்கோர் ஐட்டம்ஸும் அதில் இருந்தது. சாமி சிலையெல்லாம் ரொம்ப அற்புதமாக இருந்தது. ரொம்ப நேர்த்தியாகவும் பண்ணியிருக்காங்க.
நான் சொன்ன இந்த பானை செக்ஷன் இது தான். உப்பு ஜாடி மாதிரி ஜாடிங்களும் இருந்தது. விநாயகர் பாருங்கள், அம்சமாக இருந்தது. அடுத்து அவ்வளோதாங்க, நான் ஸ்டால் இதோடு முடியுது. இந்த லாஸ்ட்டு ஸ்டாலோடு முடிஞ்சிருச்சு. இப்போ நான் என்னென்ன வாங்கினேன் அங்கே அப்படின்றத நான் இந்த வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வந்து ஸ்டீல் நார் 20 ரூபா. இது 20 ரூபா தான். ரெண்டு நார் இருந்தது. அது கொஞ்சம் வேறு டைப்பு, இது வந்து ரெகுலர் டைப்பு. இங்கே பொட்டு இதெல்லாம் வந்து ரொம்ப சீப்பாக இருந்தது. 10 ரூபா தான் இந்த கிராண்டு பொட்டு. அப்புறம் இந்த தோடு வந்து 50 ரூபான்னு நினைக்கிறேன். ஆமாம், மயில் வந்திருக்குங்க, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது. அப்புறம் வந்து நான் வளையல் காமிச்சிருப்பேன், வளையல் ஸ்டாலு. அது வந்து 30 ருபீஸு. அப்புறம் வந்து ஊதுபத்தி ஸ்டாண்டு வந்து வாங்கினோம். அது இல்லாமல் வந்து இந்த தோசை துடைக்கிற அந்த வெங்காயத்துக்கு பதிலாக நம்ம துடைக்கிற அந்த ஒரு விஷயம் வாங்கியிருக்கோம். இது என்ன பேருன்னு எனக்கு தெரியல, ஆனால் அந்த.